பொங்கல் விழாவையொட்டி தமிழகத்தில் பல்வேறு பகுதிகளில் நடைபெற்ற கொண்டாட்டங்களை தற்பொழுது பார்க்கலாம். கோவை மாவட்டம் மேட்டுப்பாளையம் வனப்பகுதியில் காவல்துறை சார்பில் மலைவாழ் மக்களுக்காக பொங்கல் விழா கொண்டாடப்பட்டது. இதில் அதிரடி படையினர், நக்சல் தடுப்பு படையினர், உளவு பிரிவு மற்றும் உள்ளூர் போலீசார் கலந்து கொண்டு ஆதிவாசி மக்களோடு இணைந்து பொங்கல் வைத்து ஆடி பாடி மகிழ்ந்தனர். விழாவில் கயிறு இழுக்கும் போட்டி, இசை நாற்காலி, ஓட்டப்பந்தயம் போன்ற விளையாட்டுப் போட்டிகளும் நடத்தப்பட்டன.
எல்லா ஊர் ஆதிவாசி மக்களையும் கூப்பிட்டுங்க, காவல்துறையில் வந்துங்க பெரிய அதிகாரிகளெல்லாம் வந்து இங்கே ஃபங்க்ஷன் வச்சுங்க எல்லாரும் ஊர் ஆதிவாசி மக்களையும் வர சொல்லிங்க. சந்தோஷமாக இருக்கும். ஆட்டம் பாட்டம் போட்டுங்க பொங்கல் வைக்கிறது ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க. இயற்கை வளங்களெல்லாம் நல்லா இருக்கணும், மழை மேலே பெய்யணும்னு சொல்லித்தாங்க இந்த கடவுளுக்கு நன்றி சொல்கிறதுக்கு தான் நம்ம பொங்கல் வச்சு வழிபடுறோம்.
ஊர் காவல் படைக்கு இந்த ஊர் பகுதிகளில் இருக்கிற மலைவாழ் மக்களை டிசர்விங்காக இருக்கிறவங்க, யங்ஸ்டர்ஸ், வில்லிங்காக இருக்கிற இளைஞர்கள், யங்ஸ்டர்ஸை வந்து ஐடென்டிஃபை பண்ணி இந்த ஊ மலைவாழ் மக்கள் கிட்ட இருந்து ஒரு எம்ப்ளாய்மெண்ட் ஆப்பர்ச்சுனிட்டியாகவும் இது அமையும். அது மட்டும் இல்லாமல் காவல்துறையில் அவங்க ஒரு அங்கமாக இருக்கிறதுக்கும் அவங்களுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி.
சேலம் மாவட்டம் ஓமலூரில் தனியார் கல்லூரிகளில் பொங்கல் விழாக்கள் கோலாகலமாக கொண்டாடப்பட்டன. கல்லூரி மாணவிகள் துறைகள் வாரியாக தனித்தனியாக பொங்கல் வைத்து கொண்டாடினர். இதனைத் தொடர்ந்து கோலாட்டம், கும்மியாட்டம் என பல்வேறு ஆட்டம் பாட்டங்கள் நடைபெற்றன. திருவள்ளூர் மாவட்டம் ஞாயிறு கிராமத்தை ஒட்டி அமைந்த புதுப்பாக்கம் தனியார் மெட்ரிக் பள்ளியில் தமிழர்களின் பாரம்பரிய முறைப்படி உடை அணிந்து பொங்கல் விழா கொண்டாடப்பட்டது. இதேபோன்று செங்குன்றம் தனியார் மெட்ரிக் பள்ளியில் உரியடி கரகாட்டம், மயிலாட்டம், காவடியாட்டம் என மாணவர்கள் பொங்கலை சிறப்பாக கொண்டாடினர். ஜல்லிக்கட்டிற்கு எதிரான பீட்டா அமைப்பின் சதியை நாடகம் மூலம் அழகாக நடித்து காட்டினர். தஞ்சாவூர் அருகே நாஞ்சிக்கோட்டை கிராமத்தில் வெளிநாட்டினர் பொங்கல் விழாவை உற்சாகமாக கொண்டாடி மகிழ்ந்தனர். இந்த கொண்டாட்டத்தில் America, France, Italy, Germany, England உள்ளிட்ட நாடுகளைச் சேர்ந்த சுற்றுலா பயணிகள் கலந்து கொண்டனர். நெற்றியில் திலகமிட்டு அழைத்து வரப்பட்ட வெளிநாட்டினர் மண்பானையில் பொங்கல் வைத்து மகிழ்ந்தனர்.